ஆயிரத்து முன்னூற்று தொன்னூற்றெட்டாம் ஆண்டு சாமர்கண்டில் இருந்து மங்கோலிய வம்சத்தைச் சேர்ந்த தைமூர் ஒரு பெரும் படையுடன் கிளம்பினார். செப்டம்பர் இருபத்தி இரண்டு தேதி தைமூரின் படை சிந்து நதிக்கரையை அடைந்தது.
ஒரு லட்சம் பேர் கொண்ட படையுடன் டெல்லி நகர எல்லையில் முகாமிட்டார் தைமூர்.
ஆனாலும் தைமூர் பயந்தது இந்தியாவில் இருந்த யானைப்படையை பார்த்துத்தான். டெல்லி சுல்தான் முகமது ஷாவின் யானைப்படையை எதிர்கொள்ள தைமூர் பயந்து கொண்டிருந்தான். கரிய உருவங்கள் கம்பீரமாக திரண்டு நிற்பதை போர் முனையில் கண்டபோது அவன் மனம் இது போன்ற வலிமையான மிருகம் தன்னிடம் இல்லையே என்று ஆதங்கப்பட்டது. தைமூரின் வீரர்கள் ஷாவின் படை வீரர்களை வெறிகொண்டு தாக்கினர். யானைப்படையைச் சமாளிக்க வைக்கோல் மூட்டை ஏற்றிய எருமைகளை களத்தில் ஓடவிட்டு வைக்கோலுக்கு தீ வைத்தார் தைமூர். இதனால் வெற்றி அவர் வசமானது. தனது தேசத்துக்கான வெற்றி பரிசாக நூற்றி இருபது யானைகளை டெல்லியில் இருந்து
கொண்டு சென்றான் தைமூர்.
அந்த யானைகளை சாமர்கண்ட் மக்கள் உற்சாகமாக வரவேற்றனர்.
யானையின் கருப்பு நிறம் அவனுக்கு பிடிக்கவில்லை.
எனவே யானைகளுக்கு பச்சை, வெள்ளை, மஞ்சள் என்று வண்ணம் தீட்டப்பட்டது.
இரவில் கேட்கும் யானையின் அலறல் அவனை பயமுறுத்தியது.
ஒரு வாரத்திலேயே அவனுக்கு யானைகளை பிடிக்காமல் போய்விட்டது. அவற்றை பட்டினி போட்டு வதைத்ததோடு கடுமையான விவசாயப் பணிகளையும் செய்வதற்கு அனுப்பி வைத்தான்.
இதனால் பதினாறு யானைகள் மெலிந்து நோயுற்று இறந்து போயின. மெலிந்து போன யானைகளை பார்க்கப் பிடிக்காமல் அவற்றை தன் கண்ணில் படாதவாறு பார்த்துக் கொள்ள உத்தரவு பிறப்பித்தான்.
இப்படி பரிசாகச் சென்ற யானைகள் பரிதாபமாக இறந்த சம்பவமே எல்லா காலத்திலும் நடந்து இருக்கின்றன.